இப்போ வந்து நம்ம விரால் மீன் பிடிக்கான ஒரு பேசிக் செட்டப் வாங்கியிருக்கோம். நமக்கு அனுப்பிச்சது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆங்கிலர் சாய்ஸ் ஃபிஷிங் டேக்கல் ஸ்டோர்ல தான் நமக்கு அமைச்சிருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து இதில் இருக்கிறது வந்து ராடு, 7 ஃபீட் ராடு, லுக்கானாவுடைய ஸ்பெசிஃபிக் ராடு, நல்ல ஒரு ஒர்த்தான ராடு, லைட் வெயிட் ராடு, சூப்பராக இருக்குது, நல்லா ஒர்த்தான ராடு. அடுத்ததாக நமக்கு என்ன அமைச்சிருக்காங்கன்னா ரீலு, லுக்கானாவுடைய ரீலு 4000 ரீலு, ஸ்பின்னிங் ரீல். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு 4 வகையான ஃப்ராக் கலெக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ரேட்டோ ஃப்ராகு, சீட்டோ ஃப்ராகு, சீட்டோ ஃப்ராகில் 2 கொடுத்துருக்காங்க, ஜூக்கி ஃப்ராகு, ஒரு 4 வகையான ஃப்ராகு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பிரைட் லைனு. அடுத்ததாக லுக்கானா பிராண்டோடைய ஒரு டிஷர்ட் ஒன்று, பார்த்தீங்கன்னா cap, angler choice fishing tackle ஸ்டோருடைய ஒரு கேப் ஒன்று. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ரீல் பேக் ஒன்று, சேஃப்டிக்கான ரீல் பேக் ஒன்று. அடுத்ததாக 7 ஃபீட்டு ராடு பேக் ஒன்று. ஒரு பேசிக் செட்டப் வாங்க போகிறோன்னா லோ பட்ஜெட்டில் இவங்ககிட்ட வாங்கிக்கலாம். Angler choice fishing tackle store number நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். தேவைப்படுற நண்பர்கள் நீங்கள் கால் பண்ணி கேட்டு வாங்கிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றி கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம.